வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Baakiyalakshmi சீரியல் இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சுன்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த நிலையில் இந்த சீரியலில் கோபியா ஐந்து ஆண்டுகளாக நடித்த sathish அவர்கள் ரொம்ப எமோஷனலாக ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. sathish அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை ஆரம்பித்த எங்கள் பயணம் இப்போது ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அல்லது ஆகஸ்ட் முதல் வாரம் முடிவடைய போகுது. ரொம்ப நீண்ட பயணமாக நாங்கள் இந்த சீரியலில் பயணிச்சிருக்கோம். நான் இதுக்கு முன்னாடியே மந்திரவாசல், ஆனந்தம், திருமதி செல்வம், மகாராணி, சூலம்னு பல சீரியல்களில் இந்த இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் Baakiyalakshmiயில் எனக்கு நீங்கள் மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்துருக்கீங்க. இவ்வளோ நாள் எனக்கு பேராதரவு தந்த எல்லோருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி sathish அவர்கள் பதிவிட்டிருக்காரு. இதே போல் ரேஷ்மா அவங்களும் Baakiyalakshmi சீரியலோட கடைசி நாள் புகைப்படங்களை ஷேர் பண்ணி எல்லோருக்குமே நன்றிகள்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. Baakiyalakshmi சீரியல் நேரம் மாற்றப்பட்டிருந்தாலுமே அந்த சீரியல் இப்போ வரைக்குமே டிஆர்பியில் நாலு புள்ளி இருபது டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் எடுத்திருக்கு. வர்ற ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியோட சீரியல் முடிவடைய போகிறதா sathish அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த சீரியல் முடிவடைய போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.